சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது வேதனை அளிப்பதாக உள்ளது என்றும், தமிழக முதல்வர் இதன் மீது மறுபரிசீலனை செய்ய அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி தலைவர் வி.எஸ். ஐசக் ஐயா வேண்டுகோள் வைத்தார். தமிழக அமைச்சரவையில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உட்பட 4 பேருக்கு பதவி நீக்கம் செய்யப்பட்டது. இது குறித்து ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி நிறுவனத் தலைவரும் GCCI Synod பிரதம பேராயுமான வி.எஸ். ஐசக் ஐயா செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பதவி நீக்கம் செய்யப்பட்டது மனவேதனை அளிப்பதாகவும், மேலும் செஞ்சி மஸ்தான் கிறிஸ்தவர்களுக்கு குறிப்பாக GCCI சினாடிற்கு பேராதரவு அளித்ததாகவும், தற்போது வரை GCCI சினாடில் சுமார் 50 லட்சம் உறுப்பினர்களை இணைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். செஞ்சி மஸ்தான் பதவி நீக்கம் கிறிஸ்துவர்கள், பேராயர்கள் உள்பட பலருக்கும் பெரும் இழப்பு என கூறினார். எனவே தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதன் மீது மீண்டும் ஒருமுறை பரிசீலனை செய்ய வேண்டும் என வி.எஸ். ஐசக் ஐயா வேண்டுகோள் வைத்தார்.
காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழக பவள விழாவில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே மஸ்தான் அவர்களும் உடன் ஒரு சில மூத்த அமைச்சர்களும் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ள செய்தியை அறிந்து மிகவும் வேதனை அடைந்தோம். சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே மஸ்தான் அவர்கள் கிறிஸ்துவ மக்களின் நலனுக்காகவும் உரிமைக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் பாடுபட்டவர். முதல்வர் இட்ட கட்டளையை அவர் திறம்பட செய்தவர். அதன் மூலமாக சிறுபான்மை மக்களுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக நாங்கள் சார்ந்திருக்கிற GCC நாடுக்கு அவர் பெரும் ஆதரவாக இருந்து நாங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைவதற்கும் பணியாற்றுவதற்கும் மிகவும் காரணமாக இருந்தவர். அவர் மூலமாக GCC நாடு சார்பாக 50 லட்சம் உறுப்பினர்களை நாங்கள் சேர்த்திருக்கிறோம். இந்த மக்கள் தொகை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட கழக முன்னேற்றத்துடைய வெற்றிக்கு இது உறுதுணையாக இருக்கும் என்று அமைச்சர் அவர்களும் எல்லோரும் நம்பியிருந்தோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே செஞ்சி கே மஸ்தான் அமைச்சர் அவர்களை அந்த பதவியிலிருந்து நீக்கியிருப்பது கிறிஸ்துவ மக்களுக்கும் திருச்சபை மக்களுக்கும் மற்றும் பேராயர்களுக்கும் சினாடுகளுக்கும் பேராயர்களுக்கும் ஒரு பெரிய இழப்பாகவும் வருத்தமாகவும் அமைந்துள்ளது. அவரை போல செயல்படுகிறவர், அவரை போல முக்கியத்துவம் கொடுக்கிறவர், அன்பு செலுத்துகிறவர், அரவணைக்கிறவர் யாருமே இல்லை. ஆகினால கிறிஸ்துவ மக்களாகிய நாங்கள் கைவிடப்பட்ட நிலையில இருப்பதை போல நாங்கள் உணர்கிறோம். ஆகையினால் தமிழக முதல்வர் அவர்கள் மீண்டும் பரிசீலித்து மற்றவருடைய சொற்களை ஏற்காமல் மீண்டும் பரிசீலித்து மீண்டுமாக அவருக்கு அமைச்சர் பதவியை வழங்கும்படி அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாகவும் Global Christian Church of India synod சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.